لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சில்மன் கதாக்க, உன்னை யார் துண்டித்து வாழ்ந்தார்களோ அவர்களோடு நீ சேர்ந்து வாழு என்று என் இறைவன் எனக்கு உபதேசம் செய்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா தகாத்தஉ வலா ததாபரு வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. நீங்கள் ஒருவருக்கொருவர் உறவை துண்டித்து வாழாதீர்கள், ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வலா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாசி. ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேல் வெறுத்தல் என்பது கூடாது. இன்னொரு அறிவிப்பிலே காணப்படுகிறது, லா யஹில்லு லி முஃமினின் அன் யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாசி. ஒரு மோமினான மனிதனுக்கு தன்னுடைய சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேல் வெறுத்தல் என்பது கூடாது. அப்படி மூன்று நாள் ஆகிவிடுகிற போது யார் வெறுத்தானோ அவன் இந்த வெறுக்கப்பட்டவனை சந்தித்து சலாம் சொல்ல வேண்டும். அவன் பதில் சலாம் சொன்னால் நற்கூலியில் இருவரும் சமமாவார்கள். சலாமுக்கு அவன் பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் அவன் பாவத்தோடு திரும்பி போய்விடுவான். சலாம் சொன்னவன் வெறுத்தல் என்ற நிலையிலிருந்து வெளியேறி விடுவான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூதாவூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இதா கானத்தில் ஹிஜ்ரத்து லில்லாஹி வலைஸ் வலைசத்து மின் ஹாதா பிஷையின். வெறுத்தல் என்பது அல்லாவுக்காக இருக்குமானால் அதற்கு இந்த கால வரையறை என்பது கிடையாது. சாதாரணமாக ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை வெறுக்கிறான் என்று சொன்னால் அந்த வெறுத்தல் என்பது மூணு நாளைக்கு மேல் கூடாது. அல்லாவுக்காக வேண்டி ஒரு மனிதன் வெறுக்கிறான் என்று சொன்னால் அது இந்த மூணு நாளைக்கு மேல் கூடாது என்பது கிடையாது. எத்தனை நாள் வேண்டுமானாலும் வெறுத்திருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களை வெறுத்து நாற்பது நாட்கள் இருந்திருக்கிறார்கள், பேசாமல் இருந்திருக்கிறார்கள்.
மனைவிமார்களெல்லாம் எங்களுக்கு செலவுக்கு கூடுதலான பணம் வேண்டும், எங்களுக்கு பத்தாது என்பது போல ஒரு போர்க்கொடியை தூக்கினார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மனைவிமார்களிடத்திலே எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளாமல் பேசாமல் நாற்பது நாட்கள் இருந்திருக்கிறார்கள். இது அல்லாவுக்காக வெறுத்தது. அதே போன்று இப்னு உமர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுடைய மகனார் தன்னுடைய மகனிடத்தில் மரண பரியந்தம் பேசாமல் இருந்திருக்கிறார்கள். அது ஏன் என்று சொன்னால் அல்லாவுக்காக, அதாவது மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு செயலை ஒரு மனிதன் செய்கிற போது அதை செய்யாதே என்று நாம் தடுத்தால் மீறி அவன் செய்கிறான் வைத்து வைத்துக் கொள்ளுங்கள், உன்னிடத்தில் நான் பேசவே மாட்டேன் என்று சொன்னால் இது அல்லாவுக்காக வெறுத்தல். இப்படி அல்லாவுக்காக வெறுத்தல் என்பது மூன்று நாட்கள் என்பதல்ல, அதற்கு மேலும் வெறுக்கலாம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களிடத்தில் நாற்பது நாட்கள் வெறுத்திருந்திருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகளிடத்தில் மரணம் வரையிலும் கூட வெறுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். எனவே வெறுத்தல் என்பது சாதாரணமாக இருந்தால் அது மூன்று நாளைக்கு மேல் வெறுத்தல் கூடாது. அல்லாவுக்காக என்று இருக்குமானால் அது மூன்று நாளைக்கு மேலும் இருக்கலாம் என்பதை இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. அல்லாஹு தஆலா சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அனல்லாஹு வ அனர் ரஹ்மான், நான் தான் அல்லாஹ். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், நான் தான் அல்லாஹ், நான் ரஹ்மான். ரஹ்மான் என்று சொன்னால் நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோருக்கும் ஒன்று போல உதவி செய்வார், பாகுபாடு காட்டுவதில்லை. இந்த உலகத்தில் நல்லவர்களாயும் சரி கெட்டவர்களானாலும் சரி எல்லோருக்கும் ஒன்று போல் அல்லாஹ் தஆலா உதவி செய்வான், அது பாகுபாடு காட்ட மாட்டான். நாளை மறுமையில் தன்னுடைய சொந்த அடியார்களுக்கு நல்லருள் செய்வான், அங்கே அந்த பாகுபாடு உண்டு. இந்த உலகத்தில் அந்த பாகுபாடு கிடையாது. நாம் அடிக்கடி கேள்விப்படுவது உண்டு, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விருந்தினர் இல்லாமல் சாப்பிட மாட்டார்கள். தேடி போய் சென்று விருந்தினரை கூட்டி வந்து உட்கார வைத்து கூட உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். அப்படி ஒரு நாள் ஒரு விருந்தினரை கூப்பிட்டு வந்து உட்கார வைத்து சாப்பிடுகிற போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அந்த மனிதர் சொன்னார், எனக்கு அதை சொல்லி பழக்கம் இல்லை என்றார். அல்லாஹ் தஆலாவுடைய பெயரால் சாப்பிடுகிறேன் என்று அந்த பெயரை சொன்னால் என்ன, எனக்கு பழக்கம் இல்லாத ஒன்றை என்னால் சொல்ல முடியாது என்று அவர் மறுத்துவிட்டார். அப்படியானால் அல்லாஹ்வுடைய பெயரை சொல் சொல்லி சாப்பிடுவதாக இருந்தால் சாப்பிடுங்கள், இல்லை என்றால் வேண்டாம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரே அடியாக சொல்லிவிட்டார்கள். அந்த மனிதர் எழுந்து போய்விட்டார். அப்பொழுது அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்தான், இப்ராஹீமே, என்னுடைய அடியான் என்னுடைய பெயரை பிடிவாதமாக சொல்ல மாட்டேன் என்கிறான். அவனுக்கு எழுபது வருடங்களாக நான் உணவளித்து வருகிறேன். ஒரு தடவை சொல்லவில்லை என்பதற்காக என்னுடைய அடியானை நீ பட்டினி போட்டு விட்டீரே என்று அல்லாஹ் தஆலா சொன்னானாம். பிடிவாதமாக அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லாத அந்த மனிதனுக்கும் கூட அல்லாஹ் தஆலா ரிஸ்க் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். அவன் ரஹ்மான். ரஹ்மான் என்று சொன்னால் நல்லவர்கள் பொல்லாதவர்கள் எல்லோருக்கும் ஒன்று போல கிருபை செய்பவன் என்பது அர்த்தம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நான் தான் அல்லாஹ், நான் தான் ரஹ்மான். நான் அந்த அட குடல்வாழ் ஜனங்கள் என்று சொல்வாவே, நெருங்கிய உறவினர்கள், அதற்கு ரஹம் என்று சொல்லப்படும் அரபியில். அந்த நெருங்கிய உறவை நான் தான் படைத்தேன். அதற்கு என்னுடைய பெயரிலிருந்து நான் பெயர்த்தெடுத்து பெயர் வைத்தேன். ரஹ்மான் என்னுடைய பெயர், ரஹம் என்பது நெருங்கிய உறவுக்கு பெயர். இந்த ரஹ்மான் என்ற வார்த்தையில இருந்து ரஹம் என்ற வார்த்தையில் நான் பெயர் எடுத்து நான் பெயர் வைத்திருக்கிறேன். எனவே யார் அது அந்த உறவு முறைகளை சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களை நானும் சேர்த்து கொள்வேன். யார் உறவு முறைகளை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களை நானும் துண்டித்து விடுவேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழ வேண்டும், நீண்ட ஆயுள் பெற வேண்டும் என்று விரும்புகிறாரோ, பொருளாதாரத்தில் விசாலமான பொருளாதாரம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ, அவன் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நெருங்கிய உறவினர்களை சேர்ந்து வாழ வேண்டும், துண்டித்து வாழக்கூடாது. எனவே நெருங்கிய உறவினர்களை சேர்ந்து வாழுகிற போது நீடித்த ஆயுளும் கிடைக்கும், நிறைந்த செல்வமும் அவனுக்கு கிடைக்கும், விசாலமான பொருளாதாரம் கிடைக்கும். எனவே விசாலமான பொருளாதாரத்தை நீண்ட ஆயுளை விரும்புவன் தன்னுடைய உறவினர்களை சேர்ந்து வாழட்டும், துண்டித்து வாழக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவேதான் அல்லாஹ் தஆலா தனக்கு இதை உபதேசம் செய்தான் என்று சொல்லி மக்களுக்கு பெருமானார் சொன்னார்கள், சில்மன் கதஅக, உன்னை துண்டித்து வாழுகிறவனையும் நீ சேர்ந்து வாழு என்று பெருமானார் சொன்னார்கள். நமக்கு மத்தியில் இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியில் சில பழக்கம் இருக்கிறது. ஒரு திருமண உறவு, ஒரு திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. உறவினர்கள் சிலரை காணவில்லை, ஏன் வரவில்லை என்று கேட்டால் அவர் சொல்லுவார்கள், சென்ற திருமணத்தில் அவர்கள் நம்மை கூப்பிடவில்லை, அதனால் நானும் கூப்பிடவில்லை. ஒருவர் கூப்பிட்டால் நானும் கூப்பிடுவேன் என்பது. கூப்பிடவில்லை என்றால் கூப்பிட மாட்டேன், கூப்பிட்டால் நான் கூப்பிடவேன் கூப்பிடுவேன். இது வந்து உறவு முறையை பேணுவதல்ல. உறவு முறையை பேணுவது என்று சொன்னால் எவன் துண்டித்து செல்கிறானோ அவரை வழியே போய் சலாம் சொல்லி உறவு முறை கொண்டாடுவதுதான் உறவு முறை பேணுவது என்பதாக அர்த்தம். அந்த முறையில் உறவு முறையை பேண வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
உன்னை துண்டித்து வெறுத்து போனாலும் கூட அவனோடு சேர்ந்து வாழ்வதுதான் உத்தமமானது என்பதை பெருமானார் இங்கு வலியுறுத்துகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தாலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தாலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பார். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.